திருநங்கை மாவட்டம் சிறப்போன போது வழக்கறிஞர் தமிழ் சங்க வரது காலை அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்களும் திரைப்பட நலம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா வல்லவிழி நோட்டமா யார் என்று பொறுக்கிறீர்கள் பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனா பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மிக்க வீரர்களா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா எண்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா கை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கலந்து கொண்டே இருக்கின்றன சீட்டி அறியுங்கள் கை தட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆடு ஓட்டகை நாடு மேலமங்கலம் அரவிந்தன் அவரது காலை அந்த காலையில எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டகுடி எம்ஆர்கே ஐஆர் ஐநா சமர்ப்பித்து கொள்வீர்கள் சீட்டரிங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் ரூப்கல தக்கார மோசை வீரர்களின் ஊட்க மருந்து ஆஷ்ரபூக்கப வள்ளி சந்திரா வெற்றி பரிசை நிலை காட்டிட மாசிகளிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டப்பட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீதியடிகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக பருத்தகள் உற்சாக பருத்தைகள் ரூபலதற்கான ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆஷ்ரப ஊட்சபம் வள்ளி சந்திரா வெற்றி பரிசை நிலை காட்டிடா மாசிகளின் உரிமையாளுக்கு பெருமை சேர்த்திரவா உற்சாக சீபர்கள் உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்க மருந்தமும் ஊக்கமும் ஒட்டி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

வெற்றி பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிட்டி அறியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பொருந்தை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்களா துடிப்பான காளையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் வருவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன சிபிஐ நீங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துகிறார் உங்கள் அந்த கட ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்த இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் வருவதற்கு இது வீடு ஆட்டமா வல்லதுள்ளி நோட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காலையா வம்பு கிழிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டி அறியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேசிரவா இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் அரவிந்தன பரத காளை அந்த காளையினை விற்குள்ளதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி எம் ஆர் கே ஐயனார் சிவன் சூழ் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவோசல் அழுதாமை வருமான நூல் அழைக்கப்படுகின்றார்கள் சீதியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துவீங்கள் உற்சாகப்படுத்துவீர்கள் உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அரும்பு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டியங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு இது விதி ஆட்டமா பல்லவிடி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அறியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கிவிட்டன காலங்கள் கடந்து விட்டன தை செய்து முன்னாள் உட்காருங்க மேடைக்கு முன்னாள் உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சீட்டிடுங்கள் கை கட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரூசை வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மாட்டுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வீரர்களை நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ராம்நாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் திறந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஆட்டமா பள்ளப்பிள்ளி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீத்தி அறியுங்கள் கை தட்டைகள் வீரர்களை உற்சாகப் படுத்தவைகள் உற்சாக படுத்துவீங்க உங்களது கரவூசை வீரர்களுக்கு ரூட்கம் வருது ஆஷ்கமும் அல்லை சந்திட வெற்றி பரிசை நிலை காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் குடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீத்தி அறியுங்கள் கை வீரர்களை உற்சாக படுக்கைகள் உற்சாக படுக்கைகள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்க சூற சீரியர்கள் கை கட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகூசை வீரர்களின் ஓட்ட மருந்த ஆக்கம ஓசம மண்ணை சந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா உங்களை தான் நேரம் கடைசி பார்த்தேன்னு மேடா லாஸ்ட் பா பெண் கடைசி பத்தே மடந்தா சீட்டியடைங்கிற ஹை நாட்டங்கள் உடனே உற்சாக வடசேங்க உற்சாக மருத்தேகா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன இந்த வடமஞ்சு மரத்தை எழுச்சிக்குவ அணைக்கு பிஸ்லத்தும் சைக்கிள் விலைக்கு சிறப்புவா நேசன் தலைப்பா சென்னை

வீரர்களும் சிறப்பான வீரர்களா புடி பாத காலையா புடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு சாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து விட்டனா பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது ராம்னாதுபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டியடிகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையை சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு எரிவிலி ஆட்டமா பல்லவிலி நோட்டமா கைதட்டங்கள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வளர்ந்து விட்டனையும் சிதிகள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களை மூக்க மருந்த அத்தம போத்தம பள்ளி தந்திடா ஒப்பி பரிசை இளவு தாத்திடா நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் பொறுப்பு வழங்குவோம் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது வேலைக்கு பெருமை சேர்த்திடவா ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்ஜே வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிடிஐடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசீலையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீர வந்த வெள்ளாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் வழக்கறிஞர் பன்னிச்சந்தோவரது வெளிலான காலை அந்த காலையில எப்படியும் அழைக்கே தீர்மான விரோத நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் ராமநாதபுர மாவட்ட ராமநாதபுர மாவட்டம் என்றாலே சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா தொண்டி ஐஎம்கே வீரர்களும் கடுமையாக போடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுப்பதை பெறுவதற்கு தங்களுக்காக சிறப்பான வீரர்களா காலையா புதுப்புமிக்க வீரர்களா ஆக்கிரமிக்க வீரர்களா ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா என்பது சிங்கம் பெருமை

ஒம்மார் வீட்டங்கள் கடந்து வீட்டரா

மாதா <laughs> <laughs>